Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு gold பர்ச்சேஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து எப்படி 10,000 ரூபாய் gold ஷீட் போட்டு ஒரு நகை நெக்லஸ் வாங்கியிருந்தேனோ அதே மாதிரி என் வீட்டு பக்கத்தில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவ வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு நகைச்சீட்டு போட்டு 6 கிராம் வந்து chain வாங்கியிருக்கா. அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அந்த chain வந்து அவங்க அப்பாக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த sri Kumaran gold shopping என்னென்ன வாங்கியிருந்தாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறேன். 2000 ரூபாய் போட்டு 2 வெள்ளி ரிங்கு வாங்கியிருக்காங்க, 2 பேருக்கு 2 golusu வாங்கியிருக்காங்க அக்கா தங்கச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாக்காக ஒரு செயினும் வாங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கான பிப்ரவரி 4 4ஆம் தேதி 2025 gold ரேட் தான் பார்க்க போகிறோம். gold ரேட் குறையும் அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா gold ரேட் எங்கேயோ போயிருக்கு. gold ரேட் ஏறுதோ இறங்குதோங்க, நீங்கள் சேவ் பண்ணுறதை கண்டிப்பாக சேவ் பண்ணிகிட்டே இருங்க. 22 கேரட் gold பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,810 ரூபா. நேற்று இருந்தது பார்த்தீங்கன்னா 7,705 ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு 7,810 ருபீஸாக சேஞ்ச் ஆகிடுச்சு. 24 கேரட் பார்த்தீங்கன்னா 8,526 ரூபா, 8,526 ருபீஸ் வந்து 24 கேரட்டு. நேற்று 24 கேரட் பார்த்தீங்கன்னா 8,412 ரூபாயிலேருந்து 8,526 ரூபாய்க்கா ஏறிடுச்சு. 18 கேரட் பார்த்தீங்கன்னா 6,395 ரூபாய், 6,395 ருபீஸ் வந்து 18 கேரட் gold. சில்வர் இன்னைக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா 106 ரூபாய் சில்வரோட ரேட்டு. கோல்டோட ரேட்டும் சில்வரோட ரேட்டும் ஏறிட்டு தான் இருக்குது. நீங்கள் ஸ்கீம் போடுறீங்களோ இல்லை நீங்கள் மந்த்லி வந்து ஒரு gold காயினாக வாங்கி வைக்கிறீங்களோ பாராக வாங்கி வைக்கிறீங்களோ ஸ்கீமை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறதையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டினியூஸாக பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக gold ரேட் ஏறினாலும் இறங்கினாலும் சேவ் பண்ண முடியும். இவங்களோட gold chit ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து 2000 பே பண்ணாங்க. இந்த ஸ்ரீகுமரனில் பார்த்தீங்கன்னா 11 மந்த் ஸ்கீமு கிராமா ஆட் ஆகிற ஸ்கீமில் தான் இவங்களும் ஜாயின் பண்ணாங்க. டோட்டலாக இவங்களுக்கு எவ்வளோ கிராம் சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.640, 3.640 கிராம்ஸ் வந்து இவங்களுக்கு சேர்ந்துருந்தது. இவங்க பர்ச்சேஸ் பண்ண சின்ன சின்ன விஷயங்களும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இவங்க பர்ச்சேஸ் பண்ண பேபி chain, அதான் அவங்க அப்பாக்காக ஒரு chain வாங்கியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த chain தான். அவங்க பர்ச்சேஸ் பண்ண chain பார்த்தீங்கன்னா 5.970, 5.970 கிராம்ஸ். இதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டாங்க அப்படின்னா 13% வேஸ்டேஜ். சரிங்களா? இந்த 3.640 வரையும் நமக்கு வேஸ்டேஜ் வேணாம். அதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக வேஸ்டேஜ் போடணும். அதுக்கு 3.640 வரையும் வேஸ்டேஜ் கிடையாது இல்லையா, மிச்ச பேலன்ஸ் இருக்க 2.33க்கு கண்டிப்பாக 13% VA வந்து வேஸ்டேஜ் வந்து போடுவாங்க. இது வந்து அவங்க எக்ஸ்ட்ராவாக பர்ச்சேஸ் பண்ணது. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட்டு 6,935 ரூபாய். அவங்க வாங்கின தேதி பார்த்தீங்கன்னா 16/11/2024 போய் வாங்கியிருக்காங்க. நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வாங்கியிருக்காங்க. எக்ஸ்ட்ராவா 2.33 கிராம் வந்து எக்ஸ்ட்ராவா பர்ச்சேஸ் பண்ணாங்க இல்லையா, இதுக்கு 13% VA. அவங்க வாங்கும்போது ஒரு கிராம் ரேட்டு நான் சொல்லிட்டேன் 6,935 ரூபாய் இருக்கு 22 கேரட்டு. அப்போ டோட்டலா வந்து 16,158 ரூபாய் புள்ளி 55 பைசா. இதுக்கு 13% VA போட்டாங்கன்னா 2,100 ரூபாய் புள்ளி 6115 மொத்தமா.
மொத்தமாக இந்த ரெண்டுத்தையும் விஏவும் அவங்க 1 கிராம் ரேட் அன்றைக்கி 6,935 ரூபாவும் அதுக்கு இந்த அமௌண்ட் இல்லையா, இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 18,259 ரூபாய், கிட்டத்தட்ட 18,260 ருபீஸ். இதுக்கு சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி போடுவாங்க. இந்த ரெண்டுத்துக்கு மட்டும் சென்ட்ரல் ஸ்டேட்டும் போட மாட்டாங்க. அவங்க வாங்கியிருக்க இந்த 3.640 கிராம்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கும் சேர்த்து தான் 652 652 போட்டிருக்காங்க. மொத்தமாக அவங்க எக்ஸ்ட்ராவாக கட்ட வேண்டிய தொகை பார்த்தீங்கன்னா 19,564 ரூபாய் வந்து இந்த பேபி செயினுக்கு அவங்க எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வேண்டிய அமௌண்ட்.
இந்த chain தான் அவங்க அப்பாக்காக எடுத்திருக்க chain. ரொம்ப அழகாக இருக்குது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம இந்த மாதிரி chain வாங்கி தரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் போட்டு விடுறதுக்கு. குழந்தைங்களுக்கு அங்கங்கே வந்து அரிக்காது. இன்னொன்று என்னென்னா ஒரு சின்ன டாலர் போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சில்வர் வாங்கியிருக்காங்க. அன்னைய தேதியில் சில்வர் ரேட்டு பார்த்தீங்கன்னா 99 ரூபாய் இருந்திருக்கு. ஒரு சின்ன ring ஒன்று வாங்கியிருக்காங்க. அதோட ஸ்டோனு வெயிட்டு எதுவுமே வந்து போடலை. ஸ்ட்ரெயிட்டாக வந்து நெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 281 ரூபாய். அதுக்கு சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி 4 ரூபாய் 4 ரூபான்னு போட்டிருக்காங்க. அந்த ரிங்கோட வேல்யூ டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 290 ரூபாய், 290 ருபீஸ் வந்து அந்த ரிங்கோட வேல்யூ.
அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணுங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு ரிங்கும் இன்னொரு பொண்ணுக்கு இன்னொரு ரிங்கும் எடுத்திருக்காங்க. அதனால தான் அவங்க டோட்டலாக ரெண்டு ring எடுத்திருக்காங்க. க்யூட்டாக இருக்குது பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் இந்த ring தான்.
இன்னொரு ring பார்க்கலாம். செகண்ட் ரிங்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 388, 388 ரூபாய் புள்ளி 35 பைசா. இதுக்கு சென்ட்ரல் ஸ்டேட்டு 5 ரூபாய் 5 ரூபாய், கிட்டத்தட்ட 6 ரூபாய் கணக்கில் வரும். ரவுண்ட் ஆஃப் பண்ணி அவங்க 400 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க இந்த இன்னொரு ரிங்குக்கு.
செகண்ட் ring அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப் மாடல் தான். என்ன பிங்க் கலர் எக்ஸ்ட்ரா ஸ்டோன் வந்து வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இல்லையா, ஸோ அவங்களுக்காக ரெண்டு ரெண்டு வந்து golusu வாங்கியிருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா பிளெயின் பீட்ஸ் பாம்பே golusu வாங்கியிருக்காங்க. நானே ஷாக் ஆனேன், என்ன எல்லாருமே அதே செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது வேற கேட்டேன் நான். இதுதான்க்கா போட முடியுது டெய்லி வியருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 36.500 கிராமு, 43.500. இதுதான் வந்து வெயிட் இருந்துச்சு. கொலுசோட வெயிட் வந்து இவ்வளோ தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. விஏ வந்து 22 போட்டிருக்காங்க. ஒரு golusu பார்த்தீங்கன்னா 3686 ரூபாவும், இன்னொரு golusu பார்த்தீங்கன்னா 4393 ரூபாவும் போட்டிருக்காங்க. நெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 8080 ரூபாய், 8080 ருபீஸ். இதுக்கு சென்ட்ரலும் ஸ்டேட்டும் போட்டிருக்காங்க. 121 ரூபா 121 ரூபா. ரவுண்ட் ஆஃப் பண்ணி மொத்தமாக golusu வரையும் 8322 ரூபா அவங்களுக்கு, 8322 ருபீஸ் golusu.
இந்த golusu பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணோட golusu. அவன் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் வச்சு தான் வாங்கியிருக்கா. இந்த golusu பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பொண்ணோட golusu. இதே மாடல் தான் நானும் வாங்கியிருக்கேன்.
எல்லாமே வாங்குறதுக்கு அவங்கக்கிட்ட அமௌண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஓல்டு சில்வர்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஓல்டு சில்வர் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டியோட மெட்டி, ரெண்டு மெட்டி. அவங்க தாத்தா இறந்துட்டாங்க, அதனால அவங்க பாட்டியோட மெட்டி அப்புறம் இவங்களோட golusu எல்லாரோட கொலுசும் போட்டு அந்த வெயிட்டு பார்த்தீங்கன்னா 55.800 இருந்திருக்கு வெயிட்டு.
விஏ வந்து கொஞ்சம் கழிச்சிருவாங்க. 3664 ரூபாய் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா. இந்த சில்வருக்கு இந்த அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. gold என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு காட்டுறேன். ஒரு நான் கேடிஎம் gold ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்க பாட்டியோட தாலி பொட்டு இருக்கு இல்லையா, அந்த பொட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 4.480, கிட்டத்தட்ட 4.5 கிராம்ஸ் வந்து அந்த தாலியோட பொட்டு இருந்திருக்கு. அதெல்லாம் கழிச்சிட்டு 24,855 ரூபாய் வந்து அவங்க வந்து அந்த தாலி பொட்டுக்கு அமௌண்ட் வந்து போட்டிருக்காங்க. 24,855 rupees, 4.4480 கிராம்ஸுக்கு இந்த அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. பட் மோஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா நஷ்டம்தான். மொத்தத்துக்குமே அவங்க வந்து பில்லு போட்டுட்ருக்காங்க. எந்த ஒரு அமௌண்ட்டும் அவங்க கையில் இருந்து பே பண்ணலை. இந்த அவங்க பாட்டியோட தாலியோட பொட்டும் அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட மெட்டி, அதுக்கப்புறம் இவங்களோட golusu எல்லாமே போட்டு தான் இந்த ஸ்கீம் வந்து க்ளோஸ் பண்ணி 2 மோதிரம், 2 golusu, அப்புறம் ஒரு chain வந்து 6 கிராமுக்கு அவங்க அப்பாக்காக எடுத்திருக்காங்க. பெருசாக லாபமாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. லாபமோ நஷ்டமோ காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரி போட்டு ஒரு ஸ்கீமை க்ளோஸ் பண்ணி ஒரு நகை எடுக்கிறா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரதே பெரிய விஷயம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பாசிட்டிவான விஷயம் எடுத்துக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் வந்து முன்னேறி போக முடியும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிட்டு ஒரு சின்ன சின்ன சேவிங்ஸ் ஆரம்பித்தாலே போதும், நீங்கள் முன்னேறி வரத்துக்கு அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்கும். நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன், ஃபெயிலியர் is a success அப்படின்ட்டு. ஃபெயிலியர் ஒரு விஷயத்தில் நம்ம தப்பு பண்ணாலோ இல்லை ஒரு விஷயத்தில் நம்ம தோத்துட்டாலோ அப்போ தான் நமக்கு வந்து அடுத்த ஸ்டெப் வந்து சக்ஸஸாக தெரியும். உடனே சக்ஸஸோட அனுபவத்தை விட ஃபெயிலியர் ஆகி சக்ஸஸ் ஆனோம் அப்படின்னா அந்த சந்தோஷம் நிறைய இருக்குது. நம்மளும் நிறைய நிறைய யூடியூபர்ஸ் சொல்கிற மாதிரி தான், நான் 4-5 சேனல் வச்சுருந்தேன், அந்த சேனலில் எனக்கு எதுவும் பெரிய பெனிஃபிட் கிடைக்கல, ஆனால் இந்த சேனலில் நான் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்துட்டேன், 100K subscriber எடுத்துட்டேன், 500K subscriber எடுத்துட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு உடனே வந்திருந்தா கூட அவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடச்சிருக்காது. 2-3 போனதால தான் அவங்க அந்த சின்ன சின்ன விஷயத்தில் கற்றுக்கிட்டு தான் இப்போ பெனிஃபிட் ஆயிருப்பாங்க. ஸோ நம்மளும் நம்ம லைஃப்பில் அப்படி தான் ஒரு கஷ்டம், கடன், ஒரு நஷ்டம் இருக்குது அப்படின்னா கூட நம்ம சோர்ந்து போகாமல் எல்லாத்தையும் மீண்டு வரணும் அப்படின்னா நம்ம சின்ன சின்ன தப்புகள் பண்ணாலும் சரி அதை கற்றுக்கிட்டு மீண்டு வர்றதுக்கு நம்ம தான் அதை முயற்சி பண்ணணும். நீங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் எப்போவுமே கவலையே படாமல் மீண்டும் முயற்சி வருவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.